யோகா இங்கே கொண்டு வந்து வைக்கணும்.
பண்றது இவன் தானங்க.
இந்த குண்டு ஸ்ட்ரைக் வந்து குண்டு ஸ்ட்ரைக்.
அவர் மேல மிஸ்டேக்கே கிடையாது.
ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் நௌசாத் அண்ணா.
பொருளே, இன்பத்தின் ஊற்றே, அன்பின் வடிவே, அறிவின் ஒளியே, எங்கள் எண்ணம், சொல், செயல் யாவற்றிலும் மறைத்திட நின்னருள் வேண்டி நிற்கின்றோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை உணர்ந்து மக்கள் தொண்டிலே நாங்கள் நாளும் ஈடுபட எங்களுக்கு வலிமை தரும்.
nagapattinam ஹோலி டவுன் ரோட்டரி சங்கம், மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர், ஆண்டவர் கல்வி நிறுவனம் பொரவச்சேரி இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம். இந்த மருத்துவ முகாமிற்கு வருகை தந்து சிறப்பு செய்ய இருக்கின்ற மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் பி விஜயகுமார் சார் அவர்களையும், ஆண்டவர் பயிற்சி கல்வி நிறுவனங்களின் தாளாளர் பி தமிழ்பிரியன் அவர்களையும், மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர் டாக்டர் அவர்களையும் மற்றும் nagapattinam ஹோலி டவுன் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள், பயனாளிகள், மருத்துவ சேவை புரிய வந்திருக்கும் செவிலியர்கள் அனைவரையும் nagapattinam ஹோலி டவுன் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மண்டல துணை ஆளுநர் ரொட்டேரியன் இன்ஜினியர் we Tamil
வந்து குறைந்தது ஒரு 2 மருத்துவ முகாம் வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் இன்று தஞ்சாவூர் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையோடு இணைந்து நம்ம ஆண்டவர் நர்சிங் கல்லூரி வளாகத்தில் அவர்களுடைய உறுதுணையோடு இன்று நடைபெறுகின்ற இந்த மருத்துவ முகாமில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் ரோட்டரி செய்து வருகின்ற ஒரு பெரிய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா போலியோ சொட்டு மருந்துக்கு போலியோ யார் போடுறான்னு கேட்டாக்கா முன்னாடி உட்காந்துருக்க ரொட்டேரியன் சொல்லி விடாதீங்க.
ஏன் மேலே வருது?
போலியோ யார் போடுறா? தாஜ்மஹாலை கட்டின கதை தான்.
ஏங்க போன?
தாஜ்மஹாலை யார் கட்டினா? கொத்தனார் கட்டினாரு. அந்த கதையாக தான் இருக்கும். போலியோ யார் போடுறான்னு யாருக்காச்சும் தெரியுமா? போலியோ யாரால் போடப்படுகிறது? போலியோ போடுறது வந்து நம்ம கவர்மெண்ட் மூலியமாக போட்டுக்கிட்டு வர்றோம். பட் அதுக்கான தொகை வந்து ரோட்டரியின் சார்பாக வழங்கப்படுகிறது. கடந்த போன வருஷம் போலியோ சொட்டு மருந்து போட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம் நிப்பாட்டியிருந்தாங்க போலியோ சொட்டு மருந்து. ஏன் நிப்பாட்டினாங்க, ஏன் திருப்பி ஆரம்பிச்சாங்கன்னாக்கா, போலியோ உலகத்தில் வந்து முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது. அதனால் 2 ஆண்டுகள் வந்து போலியோ சொட்டு மருந்து போடாமல் இருந்தது. சென்ற ஆண்டு ஏன் போட்டாங்க அப்படின்னாக்கா, இந்தியாவில் வந்து போலியோ நோய் வரலை. நமது அண்டை நாடுகளான பாகிஸ்தானில் வந்து ஒரு 6 கேஸும், ஆப்கானிஸ்தானில் வந்து 6 கேஸும், பாகிஸ்தானில் 3 கேஸும் இருக்கிறதா WHO அமைப்பு வந்து ரோட்டரிக்கு போன மாதம் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ஆண்டு வந்து எங்களுடைய ரோட்டரி இன்டர்நேஷ்னல் தலைவர் வந்து இந்த போலியோ வந்து தீவிரமாக ஒழிச்சாகணும்னு சொல்லிட்டு இந்த ஆண்டு அதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஆண்டு செயல்படுகிறார். அந்த வகையில் போலியோவை ஒழிக்கிறோம் என்ற அந்த பெருமை எங்கள் ரோட்டரி சங்கத்திற்கு சார்ந்தது. வருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சில நிமிடங்கள்.
Other persons and the public as well as the Rotary Club member. அதாவது தடுக்கிறது தான் இதோட ஒரு வியாதி இருக்கிறது வந்து இந்த காம்ப்ளிகேஷன்லாம் இல்லாமல் நம்ம அதை ப்ரிவெண்ட் பண்ணுறோம், தடுக்கிறோங்கிறது தான் முகாமோட முக்கியமான ஒரு நோக்கமே. நிறைய பேருக்கு தங்களுக்கு என்ன வியாதி இருக்குது, என்ன நோய் இருக்குதுங்கிறது தெரியாது. எனக்கு என் உடம்புல எந்த வியாதியும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய ரத்த அழுத்தத்தையும் சர்க்கரையும் அளவையும் பார்க்கும்போது ரத்த அழுத்தம் வந்து போன கேம்பில் கூட ஒரு லேடி அவங்களுக்கு வந்து 220 BP bar 120, 220/120 இருந்தது. பட் அவங்களோட என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு எதுக்கு வந்தாங்க அப்படின்னா, வெறும் ஹெட்டேக், 6 மாதமாக ஹெட்டேக் மட்டும் இருக்குது அப்படின்ட்டு வந்தாங்க. ஸோ அவங்கள ரெக்கார்ட் பண்ணி பார்க்கும்போது ஸோ அந்த பிபி வந்து இவ்வளோ ஹை பிபி, இந்த மாதிரி ஹை பிபிலாம் இருக்கும்போது எப்போ வேணாலும் ஹார்ட் அட்டாக் வர்றது, பேரலிசிஸ் வாதம்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாதிரி ஹெமிப்ளீஜியா வர்றது, ஏன்னா மூளையில் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டு கோமா ஸ்டேஜுக்கு போகிறது. ஸோ அதுமாதிரி இது மாதிரியான பக்க விளைவுகள் வந்துடும். அதனால் அந்த ப்ரிவென்டிவ் தான் நம்ம இந்த முகாமோட நோக்கமே. அதனால் நோயை இருக்கிற நோயை கண்டறிந்து அதுக்கு தகுந்த சிகிச்சையும் நாங்கள் வழங்குறதுக்கு காத்திருக்கிறோம். அதே போல்.
பார்ட்னர்ஷிப் இந்த மாதிரி மெடிக்கல் கேம்ப் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நடத்தணும் அப்படிங்கிறது தோணாது. ஸோ உங்களுடைய சங்கத்தின் மூலமாகவும் ஆண்டவர் நர்சிங் காலேஜ் மூலியமாகவும் நடத்துறதுக்கு மிக்க மகிழ்ச்சி. அதனால தான் நான் வந்து எந்த கேம்ப் nagapattinamத்தில் கேட்டாலும் சரி ஏதோ ஒரு பயன் பொதுமக்களுக்கு கிடைக்க போகுதுன்ட்டு இமிடியேட்டாக பர்மிஷன் கொடுத்துருவேன். சப்போஸ் பர்மிஷன் கேட்குறீங்க நேரம் வரலன்னா ஜஸ்ட் ஒரு மெயில் போட்டுருங்க, பர்மிஷன் கொடுத்துட்டு நானே வந்துடுறேன் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் இந்த மருத்துவ முகாம் இந்த ஆண்டவர் நர்சிங் கல்லூரிகள் இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கு ஒரு பயன் கிடைக்கும் போது மனதிற்கு மிக்க மகிழ்ச்சி.
ப்ளஸ் வந்து இதில் இலவச கண் சிகிச்சை நடத்துறீங்க. சார் சொன்ன மாதிரி ப்ரிவென்டிவ் ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம எல்லாமே பண்ண போகிறோம். பட் இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்கள் மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க எல்லா பயனாளிகளும் உங்களுடைய கண்ணை ஒரு டைம் செக் பண்ணுங்க. சரி செக் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரி கேம்ப் முடிச்சுட்டு போகும்போது செக் பண்ணுவோம் செக் பண்ணுவோன்ட்டே இருப்பீங்க. பொதுமக்கள் மட்டும் இல்லை, ஏன்னா நம்மளுடைய கண்ணும் சரி பொது மருத்துவமும் சரி வந்ததுக்கு அப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கணும், டேப்லெட் எடுத்துட்டு தான் இருக்கணும். ஆனால் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கேம்ப்ல ஒரு பிபியோ சுகரோ செக் பண்ணி ஒரு வெயிட் செக் பண்ணி எஸ் நான் பர்ஃபெக்டாக நார்மல் அப்படின்னு நம்மளை வந்து சொல்றதுக்கு இந்த மருத்துவ முகாம் கண்டிப்பாக பெரிய ஒரு சேவை புரியும் அப்படின்னு நான் நிச்சயமா நம்புறேன். ஸோ அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அனைத்து, ஏன்னா டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, ஆப்தால்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ நம்மளுடைய கண்ணை செக் பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை
வராதானே.
கொஞ்சம் பின்னாடி போங்க. கொஞ்சம் பின்னாடி.
அது கைட்டு மார்க் பண்ணுங்க.
கண்ணு ஒன்றரை கண்ணு தான் தெரியுது, அரை கண்ணு காணோம்.
நல்லா போட்டு.
நல்லா பார்த்துக்கோங்கம்மா, பிற்காலத்தில் போஸ்ட்மார்ட்டம் பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும்.
அம்மா, அந்த பாட்டிமா போக சொல்லுங்கம்மா, அவங்க பாவம் நிற்கிறாங்க. அவங்க எப்படி பார்க்க அனுப்பி
அவங்க இசிஜி பார்க்கணுன்னா
அனுப்பிவிடுங்கம்மா அவங்கள.
இல்லை இல்லை, கையில் தான் மாற்றி தெரியுது. எந்த காலத்து போட்டது?
மூஞ்சி தெரியணும்பா.